ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் வந்துட்டு உங்களுக்கு யார் வீடியோ எடுத்து கொடுக்கறது, வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து ஆள் இல்லை, நான் ஒரு ஆளாக தான் வந்துட்டு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ யார் உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து கேட்டிருந்தீங்க. இப்போதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு யாரும் வீடியோ எடுத்து கொடுக்குற ஆள் கிடையாது. பாப்பா வந்து எடுத்து தர சொல்லுவேன், என்னோடய பெரிய பொண்ணை வந்து எடுத்து தர சொல்லுவேன். இல்லை அப்படின்னாக்கா காட்டில் யாரும் எனக்குள்ளே வேலை செய்கிறவங்கள அவங்கக்கிட்ட வந்துட்டு கொடுத்து இப்படி எடுங்க அப்படி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவேன். அவங்களும் வந்துட்டு பெரியவங்க தான், அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து எடுக்க தெரியாது. இப்படி தான் வந்துட்டு என்னுடைய பொழப்பு வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா காட்டில் வந்துட்டு ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக வேலை இல்லை. அந்த கொய்யா செடிக்கு வந்துட்டு மண் அணைச்சி கட்டணும். ரொம்ப காற்றுல வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சிருச்சு. அதுக்கு வந்துட்டு வேலை பார்த்துட்டு அந்த வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் வந்து நான் அப்லோட் பண்ணலை. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா மணி 1 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு வந்துட்டு ஆடு அவுக்கணும். அதனால அவசர அவசரமாக வந்து பார்த்திங்கனாக்கா சாப்பிட போகிறேன். பசியும் கூட. காலையில் 7:30 மணிக்கே வந்து சாப்பிட்டேன். பழைய சோறு வந்து சாப்பிட்டேன். அது சாப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் பசி தாங்கலை, கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அவசர அவசரமாக சாப்பிட்டு ஆடு வேறு அவுக்கணுமே. ஆடு எல்லாமே இளங்குட்டி போட்டது. இளங்குட்டி வந்து பால் இல்லாமல் வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப பொசுங்கலாக ஆகி போயிடும். அதனால அப்பா வந்துட்டு இல்லை, அப்பா வந்துட்டு வெளியில் போயிட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க, செக்கப்புக்கு வந்து போயிட்டாங்க. ஹார்ட் பேஷண்ட் பார்த்திங்களா, அவங்க வந்து செக்கப்புக்கு வந்து போயிட்டாங்க. அதனால நான் தான் வந்துட்டு அவுக்கணும். அம்மா வந்துட்டு உடம்பு சரியில்லை படுத்திருக்காங்க. அந்த மண் அணைச்சி கட்டினால அவங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு உடம்புக்கு சரியில்லை. ரொம்ப எல்லா செடியுமே வந்து சாஞ்சிருச்சு. 1 ஏக்கர் பக்கம் வந்து போட்டிருக்காங்க, ஃபுல்லாகவே வந்து சாஞ்சிருச்சு. அதுலேயே அவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப தளர்ந்துருச்சு. எப்படா இது வந்து அரிச்சு கட்ட போகிறோம், எப்படா மண் அணைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கரண்டி வேறு என்ன சொல்கிறது, நேற்று குழம்பு ஊற்றுனாக்குள்ள மண்ணில் கிடந்துருச்சு. சரி பெரிய பாப்பா வந்துட்டு நீ வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு போய் எனக்கு கழுவிட்டு வந்து கொடுத்துரு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கழுவிட்டு வந்து கொடுத்தா. சின்னவ வந்துட்டு குடும்மா நான் கழுவிட்டு வரேன் அப்படின்னா. எம்மா சாமி வேண்டாம், நீ போய் தண்ணிக்குள்ளே விளையாண்டுக்கிட்டே இருப்ப, வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குதுங்க, எந்த நேரமும் தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கிறேன்னுதுங்க. மோட்ரு போட்டுவிட்டு தண்ணியிலே தான் விளையாண்டுட்டு இருக்குதுங்க. சரி இது சுத்தப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு பெரிய பாப்பா வந்துட்டு கழுவிட்டு வந்து தர சொன்னேன். அவள் கழுவிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துட்டு எடுத்தா. இந்த காய் வந்து பார்த்திங்கனாக்கா அவரைக்காய், இந்த அது என்ன கோழி அவரைன்னு சொல்லுவாங்கள்ல, செடி அவரை. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப வந்து இஷ்டம். அப்புறம் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பெல்லாம் அலர்ஜி மாதிரி வந்துட்டு அரிக்கும். அதனால அவருக்கு வந்துட்டு கத்திரிக்காய் மற்ற ஒரு சில காய்கறிகள்லாம் வந்து சேர்த்த மாட்டாங்க, பத்தியமாக தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக வேண்டி பார்த்திங்கனாக்கா அவரைக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு வச்சு சாம்பார். அப்புறம் அவ்வளோதாங்க, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கொடுத்தேன் தெரியுங்களா? இப்போ வந்துட்டு ஃபோன் வந்துட்டு வீடியோ எடுக்க சொல்லி அம்மாட்ட கொடுத்துட்டு போனேன். இப்படியே ஆன் பண்ணி இப்படியே வந்து பிடிச்சிக்கம்மா, நான் எங்கெங்கே போகிறேனோ அங்கங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்துட்டு திரும்புமா, ஃபோனை வந்து சாயுமா அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து சொல்லிட்டு கொடுத்துட்டு போனேன். ஆனால் ஓரளவுக்கு வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் பாப்பா, சின்ன பாப்பா வந்து பக்கத்தில் இருந்து இப்படி இல்லை அம்மாச்சி, அப்படி அம்மாச்சி, இப்படி திருப்புங்க அம்மாச்சி, அப்படி திருப்புங்க அம்மாச்சி அப்படிங்கிற வந்து சொல்லிகிட்டு இருந்தா. அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு ஏனோ ஒரு மாதிரி கர கர கரன்னு வந்துட்டு சத்தமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நான் வாய்ஸை வந்து அப்படி வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஓன் இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ரீவாய்ஸ் வந்து கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. ஆட்டோ வந்துட்டு ஓட்டிகிட்டு போயிட்டேன். ஓட்டிகிட்டு போயிட்டு, ஆனால் நான் பக்கத்தில் ஏன் தெரியுமா ஓடுறேன், பக்கத்து காட்டுக்கு வந்து ஓடிடும், அதனால் வந்துட்டு ஓடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை, சிறுகுறிஞ்சான்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லதுங்க. காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீரார தண்ணியில் வந்து கலந்து கொடுப்பாங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு போட்டு கலக்கி கொடுப்பாங்க. இந்த இலை வந்து இப்படி தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷக்கடிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. யாருக்காச்சும் அந்த மாதிரிக்கு வந்துட்டு இந்த அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னாக்க அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அரைச்சி ஒவ்வொரு உருண்டை வந்துட்டு கொடுப்பாங்க நீச்ச தண்ணியில் கலக்கி. இது வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே வந்துட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதில் வந்து உட்காருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது உடஞ்சிருச்சு. அதாவது நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிக்கு ஒரு மாதம் லீவில் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் வந்து நான் மீட் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஏனாந்தலைன்னு சொல்லுவாங்க எங்கள் பக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இனிப்பு புளிப்பு எல்லாமே கசப்பு எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட வந்து சின்னது இருக்கும், அது வந்து நல்லா இனிப்பாக மட்டுமே இருக்கும். ஆனால் அது வந்துட்டு இந்த என்ன சொல்கிறது வம்சத்துக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது அதெல்லாம் இல்லவே இல்லை, காணாமல் போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கனாக்கா இது ஒரு மூலிகை. இது வந்து பார்த்திங்கன்னா மருள், இந்த நாட்டு மருள், அப்புறம் என்னது காட்டு மருள் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேர் வந்து தெரியும், மற்ற இடங்கள்ல எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில. எங்கள் பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா மருளுன்னு சொல்லுவாங்க. காது வலிக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு வந்து காதில் வந்து பார்த்திங்கன்னா சீ வடிஞ்சிட்டு காது வலிக்கும் பார்த்திங்களா, அதுக்கு வந்துட்டு அடுப்பில் வாட்டி அதை வந்து பார்த்திங்கனாக்கா ஊற்றுவாங்க.
ஏய் அப்பா பா பட பட ஏய் அப்பா இங்கிட்டு விரட்டி விடு பெரியமோ. ஆ விரட்டி விடு விரட்டி விடு. ஆ அடா பேசுனா பேசட்டும், சொன்ன என்னன்னு தான் சொல்லணும்னு சொல்லி வரட்டும். என்ன பண்ணணும் என்கிட்ட நேராக வந்து கேட்க முடியும்? என்னை முன்ன விட்டு பின்னாடி மட்டும்தான் பேச முடியும். நான் கோயம்புத்தூர் காட்டில் இருப்பேன், இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து என்னை பேச முடியும், அவ்வளோதான் பேச முடியும். வேறு என்ன பேச முடியுங்கிற இதுதான் செய்ய முடியும். வந்து நேராக நின்று பேச சொல்லி பார்க்கலாம். இது பண்ணுற அதை பண்ணுற ஏன் வரல போகல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்க சொல்லி பார்க்கலாம். ஆ ஆ சரி சரி சரி. அடா அவன் பொண்டாட்டி உள்ளே வந்துட்டு எல்லாம் கஷ்டப்பட்டாக்கா, ரவு ஓலை கஷ்டப்பட்டாக்கா அதுக்கு என்ன என்கிட்டயா சம்பாரிச்சு என்ன என்கிட்டயா கொடுக்குறாங்க? ஆ அப்போ எதுக்கு என் பேச்சை பேசணும்? நான் அவங்க பேச்சை பேசுகிறேன்னா எதுக்காச்சும் அவங்களுக்கு தொந்தரவு இடைஞ்சலுக்கு நான் போகிறேன்னா? நான் பாட்டுக்கு தான் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன். நல்ல மனுஷன், நல்லா சாதிக்கு என்ன சொல்கிறது, ஒருத்தனுக்கு முந்தாணி போட்டு அவன் ஆயி இப்போ அப்போ பெற்றிருந்தானா கண்டிப்பாக வந்துட்டு என்னைய வந்து பேச மாட்டாங்க. ஆ பேசிட்டு வேலைன்னா பெற்றுட்டு போட்டும் பெரியம்மா, போ பெரியம்மா.